புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் ஒரு பத்திரிகை செய்தி பார்த்தேங்க. அந்த பத்திரிகை செய்தியில் பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அப்படிங்கிற தாண்டி தலைவர் விஜயா வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பார்த்தீங்கன்னா அதிகமான வாக்குகளை பெற்று சட்டமன்ற தேர்தலில் முதல்வராகிற வாய்ப்பு கூட இருக்குது, அல்லது இரண்டாம் இடத்தை பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு சொல்லுதான். ஒரு ஆய்வு சொல்லுதாமா. என்னங்க தம்பி எங்கே ஆய்வு பண்ணாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனால் உண்மையிலே எங்கிட்ட ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வு சொல்கிற தகவல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, சாதி வாரியாகவும் பார்த்துருக்காங்க, ஏரியா வாரியாகவும் பார்த்துருக்காங்க, கூட்டணி வாரியாகவும் பார்த்துருக்குறாங்க. அதில் எந்த சாதிகள் அதிகமாக நடிகர் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட்டு தயாராக இருக்கிறாங்க, எந்த ஏரியாவில் அப்படின்றத எடுத்திருக்காங்க. அது எல்லாத்தையும் தாண்டி எந்த கூட்டணி அமைஞ்சா ஓட்டு போடுற தயாராகாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படின்னா விஜய் தன்னுடைய கூட்டணி முடிவு அறிவிப்பாரா அப்படின்றதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. இப்போ அந்த டீட்டெயில்டு விஷயத்தை பார்ப்போமா? சைடில் ஒரு இது போட்டு விட்ற வாய்ப்பு இருந்தால் ஃபுல்லாக பொறுமையாக படிங்க. அதில் என்ன சொல்ல விரும்பியிருக்காங்கன்னா, திமுக கூட்டணி ஆல்ரெடி அமைஞ்சிருச்சு. திமுக கூட்டணியில் விஜய் சேர்ந்தால் திமுக எதிர்க்கிறதுக்காக கட்சி தொடங்கின விஜய் கட்சி அழிஞ்சிரும். அதனால திமுக சேரப்போறது இல்லை. அதிமுக பாஜகவோட ஏற்கனவே சேர்ந்துட்டதுனால விஜய் கட்சிக்கு போதுமான இடங்களை அவங்க ஒதுக்க போறதும் இல்லை. அதனால அந்த ரெண்டு கட்சியும் இல்லாம தனித்து விஜய் களம் காண்றார், அல்லது விஜயை நம்பி வரக்கூடிய இயக்கங்களை ஒன்று சேர்த்துக்கிட்டு களம் காண்கிறதாக இருந்தால் 90 இடங்களுக்கு மேல டெபாசிட் வர நினைக்காதீங்க, இடம் பிடிச்சிட்டு வராமா. ஏங்க நிஜமாதான் நான் மறுபடியும் படிச்சு காட்டுறேங்க, நம்ப மாட்டீங்க. 90 இடங்களுக்கு மேல என்ன செய்வாராமா, வெற்றி பெற்று வராமா. அப்படி வெற்றி பெறதோட மட்டும் இல்லாம குறிப்பா அவருக்கு வாக்கு செலுத்துறவங்க வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. வேடிக்கை இருக்குதா அப்படின்னு கேட்காதீங்க. வன்னியர் சமுதாயம் அவளுக்கு அதிகமாக வாக்கு செலுத்துதுன்னா அப்போ பாமகவுடன் கூட்டணி வைக்கிறாரா எனக்கு தெரியாது. அல்லது பாமக அதிமுகவுடன் கூட்டணியிலிருந்து வெளியே வருகிறதா, அல்லது திமுகவோட கூட்டணியிலிருந்து வெளியே வருதா, அல்லது புதிய ஒரு அணியை உருவாக்க போகுதா, அல்லது பாமக எந்த பக்கம் போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த சர்வே வெளியிட்டவங்க அப்படின்ற போர்வையில் வந்திருக்கிற அந்த நியூஸ் கிளிப்பு சொல்லுது. இதுல வேடிக்கையை பாருங்க, அங்கீகாரப்படுத்தப்பட்ட கட்சின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி குறித்து இந்த சர்வே எதையுமே சொல்லலை. இந்த சர்வே எதையுமே சொல்லலை. இவங்களை ஒப்புக்கு கூட மற்றும் பலர்னு வழக்கமாக எழுதுவாங்க, அதே போல எழுதிட்டு இருக்காங்க. மற்றும் பலர்னா யாரு? கம்யூனிஸ்டா, காங்கிரஸா, அல்லது நாம் தமிழரா? யாரை சொல்ல விரும்புறாங்கன்னு தெரியல. இந்த சர்வேலாம் எந்த மூத்திர சந்திலிருந்து எடுக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்க வீட்டுக்கு சர்வே எடுக்க வந்தாங்களா அப்படின்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. இப்போ இந்த ஆன்லைன்ல சர்வே எடுத்துட்டு இருக்கிற குரூப்பு உண்மையிலே இந்திய மக்கள் தொகை கணக்கெடுத்தா எடுக்குதா, இல்லை வாக்குரிமை உள்ள வயது வந்தவர்கிட்ட எடுக்குதா? அதாவது அந்த பள்ளிக்கூடத்து பசங்கிட்ட, பால்வாடி பசங்கிட்டலாம் விஜய் வந்தா ஓட்டு போடுவா தம்பி, அம்மா அம்மா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள வச்சு எடுக்கிறாங்களா? இல்லை தேட்டர் வாசல் நின்றுக்கிட்டு படம் எப்படி இருக்குன்னு கேட்டு ரிவ்யூ எடுக்கிறது போல தேட்டர் வாசல்னு தலைவர் விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டிட்டா ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்டு அங்கிருந்து எடுக்கிறாங்களா? எனக்கு புரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. ஆக மொத்தத்தில் நடிகர் விஜய் அவர்களை ஏமாத்தி பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஒரு பல்கான அமௌண்ட்டை அடிச்சுட்டு போயிட்டாப்ல. பல்கான அமௌண்ட்டை அடிச்சுட்டு போயிட்டாப்ல. அதிமுக வந்து செதஞ்சு 3 துண்டா 4 துண்டா இருந்துச்சுங்க. இந்த அதிமுக 3 துண்டு 4 துண்டா இருக்கிற பொழுது விஜய் அவர்கள் தனக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, இந்த மார்க்கெட்டை பயன்படுத்த நினைக்கிறாப்ல. அப்போ விஜய் அவர்கள் கூட்டணி வச்சா விஜய்க்கு முதல்வராக இருக்காலே அல்லது எடப்பாடிக்கு முதல்வராக இருக்காலையா அல்லது முதல்வர் துணை முதல்வர் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ல நகர்த்தி திமுக தோற்கடிச்சிடலாம் அப்படின்ற முயற்சி எடுத்து தான் முதல்ல கூட்டணி அமைக்கிறதுக்கான வேலை நடந்துச்சு. இதான் உண்மை. அல்லது பிஜேபி கலட்டி விட்டுட்டு ஒரு கூட்டணி வைக்கணும்னு பார்த்தாங்க. பிஜேபி பாமக தனியாக நிற்கட்டும், அவங்க எங்கிட்ட போட்டோம் நம்ம இப்படி பண்ணிக்கிட்டோம்னு நினைச்சாங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிற அதே டைம்ல அண்ணாமலை என்ன சொல்றாரு, அதிமுக கூட்டணி இருந்தா நான் வந்து தலைவராக இருக்க மாட்டேன், அதாவது மாநில தலைவராக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாப்புல. நீ என்னடா வேண்டாம் மாநில தலைவராக இருக்கிறது அப்படின்னு தலைவரே மாத்திட்டு அதிமுக கூட்டணி வைக்குது பிஜேபி. இந்த சூழ்நிலையில அண்ணாமலை விலகிறாரு, அதாவது மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலகிறாரு. விஜய் அவர்கள் எதிர்பார்த்த விஜய் அவர்களிடத்துல இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சிடலாம்னு அவருக்கு ஆசை காட்டி பணத்தை ஆட்டையப்பட்ட பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஒதுங்கிக்கிட்டான். இப்போ விஜய் கட்சி நிலைமை அதோகதின்னு இருக்குது. அவர் தனிச்சு போட்டியிடுறாரா போட்டியிடலையாங்கெல்லாம் ரெண்டாவது. ஆனா விஜய் கட்சி ஒரு தெளிவான ஒரு ஃபார்முக்கு போயிட்டு இருக்கிறா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இத்தனை வருடங்களா தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி கூட இன்னமும் உள்கட்டமைப்பு எங்கிட்ட இல்லை, உள்கட்டமைப்பை பலப்படுத்தணும் தான் ஒவ்வொரு மேடைகளிலும் பேசிட்டு வருது. தனக்கு ஒவ்வொரு பூத்துக்கும் ஆள் இல்லைங்கிறத வெளிப்படையா சொல்லாம சொல்லிட்டு வருது. ஆனா தேர்தலை சந்திக்காத நடிகர் விஜய் அவர்கள் முதல் கட்டமா பூத் கமிட்டி மெம்பர்களை கூப்பிட்டு கூட்டம் போடுறாரு. மாநாடு போட்டு பொதுமக்களை கூப்பிட்டாதான் இல்லை, பூத் கமிட்டி மெம்பர்கள் எல்லா பூத்துக்கும் ஆள் இருக்கிறத உறுதி செய்யறாங்க. அப்போ ஒரு பூத்துக்கு 10 பேர் ஓட்டு போட்டாலும் 20 பேர் ஓட்டு போட்டாலும் எவ்வளவு ஓட்டுங்கிறத, மினிமம் ஓட்டு எவ்வளோங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. ஒரு பூத்துக்கு ஒருத்தனை போஸ்டிங் ஒருத்தனை போடுறான்னா அவனுக்கு ஒரு போஸ்டிங் போட்டாங்கன்னா அப்போ சொந்தக்காரன் என்ன பண்ணுவேன், ஓட்டை போடுவேன். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பை பேஸை ஸ்ட்ராங் பண்ணிட்டு தான் மேலே ஏறி நிற்கிறாப்புல. அப்படிங்கிற பொழுது தெளிவாக அரசியல் கற்றுக்கிட்டு தான் வர்றாரு, விளையாட வர்றாருன்னு தெரியுது. ஆனால் முதல் தேர்தலே அது வெற்றி பெறுமா அல்லது வெற்றி பெற வாய்ப்புக்கு இந்த பூத் கமிட்டி இளைஞர்கள் சொல்லக்கூடிய விசிலடிச்சா குஞ்சுகள் கொண்டு வந்து நிறுத்துமாங்கிறதெல்லாம் ரெண்டாவது கட்ட விஷயம். ஆனால் இப்போ இந்த சர்வே முடிவுகளை நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எதையாவது மூத்திர சந்தில் உட்காந்துக்கிட்டு இந்த நிருபர்கள் அப்படின்ற போர்வையில் இருக்கிற போலி பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, தங்களுக்கு எந்த கட்சி விருப்பமா இருக்குதோ அந்த கட்சி வெற்றி பெறது போல எழுதி தள்ளுறாங்க. தங்களுக்கு எந்த கட்சி பிடிக்கலையோ, மக்கள் வாக்கு செலுத்தி இருந்தாலும் அரசியல் அங்கீகாரப்படுத்தப்பட்டிருந்தாலும் அந்த கட்சியை புறக்கணிக்கிற வேலையை சத்தம் இல்லாமல் மூத்திர சந்தில் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மூத்திர சந்தில் ஏறி அவங்களை ஆளை மீது மிதிக்கிற வரைக்கும் இந்த கருத்து திணிப்பு அப்படின்ற விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். கருத்து கணிப்பு இல்லைங்க, ஊடகங்கள் வெளியிடுறதுலாம் கருத்து திணிப்பு. இப்போ நம்ம நாட்டுக்குள்ளார நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணம் மீடியா.
ஊடகம். இதை தவிர வேற ஒன்றும் காரணம் இல்லை. அவங்களோட மீடியா பசி, விளம்பர பசிக்கு மக்களால் தீனி போட முடியல. சின்ன விஷயத்தை ஊதி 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 பெருசாக்கி எப்படியாவது அது மூலமாக நிறைய விளம்பர வருமானம், நிறைய பார்வையாளர்கள் உள்ள கொண்டு வச்சு என்ன செய்கிறாங்க, தான் ஒரு பெரிய சேனல் காட்டிக்கிறதுக்கான வேலையை செய்கிறாங்க. அந்த ஊடக வருமானத்து மூலமாக தான் இந்த நாட்டுக்குள்ளே, நம்ம நாட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, உலக நாடுகளில் எல்லா நாடுகள்லையுமே உள்நாட்டு கலவரம், வெளிநாட்டு கலவரம், ஏற்றுமதி இறக்குமதி, அந்நிய செலாவணி, டாலர் மதிப்பு இறங்குறது ஏறுறது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது இந்த ஊடக மீடியா மாஃபியாக்கள் தான். இவங்க தான் என்ன பண்ணுறது, ஒரு ஸ்டேட்டில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறாங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் யாரை சேர்க்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. உங்களுக்கு நான் இன்னமும் உங்களை சொல்கிறது புரிய வரலன்னா, டிடிவி தினகரன் ஒரு மாமனிதர் இருந்தாரா உங்களுக்கு தெரியுமா? அந்த டிடிவி தினகரன்கிற மாமனிதர் தேர்தலில் போட்டியிடுற பொழுது தொப்பி சின்னம், அப்புறம் குக்கர் சின்னம் அப்படிலாம் வச்சிருந்தாப்புல. அந்த சின்னத்துக்கு அவர் தான் தமிழ்நாட்டை காப்பாற்றி குப்பரக்க பிரட்டி போட வந்தவர் போல மீடியாக்கள் காட்டுச்சு. இன்னைக்கு அவரை பற்றி பேசுறது இல்லை. ஏன் பேசலை? துட்டு தீந்து போச்சு, கஜானால கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. இதுக்கு மேலே அவர்கிட்ட கொடுக்குறது ஒன்றும் இல்லை. எங்கிட்ட ஒன்றும் இல்லையா, எல்லாத்தையும் உருவிட்டு விட்றாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே மீடியாக்கள் விட்டாங்க. அடுத்தாக்குல சசிகலா அவங்கள பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா எம்எல்ஏக்களும் ஒரு காலில் விழுந்தாங்க, எல்லா அமைச்சர் பெருமக்களும் காலில் விழுந்தாங்க. அவங்க தான் இனி தமிழ்நாட்டின் சின்னமானு போட்டாங்க. இப்போ ஏன் எழுதுறதுல அவங்க பூரா துட்டு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான். இதுதான் மீடியாக்களுடைய வேலை. காசு கொடுத்தா என்னத்தை வேணால் எழுதி தள்ளுவாங்க. அப்படித்தான் விஜய் அவர்கள் எழுதியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். சில நேரங்களில் விஜய் ரசிகர்களுடைய நண்பர்களுக்குள்ள வந்து கமெண்டில் கதறலாம், நண்பா நண்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாருன்னு கமெண்ட்ல வந்து கதறலாம். ரியாலிட்டி என்ன அப்படின்னா, சினிமாவில் பார்க்குறது வேற, ஓட்டு போடுறது வேற. நீங்கள் ஒரு 10-50 ரூபாய்க்கு மோர் வாங்கி கொடுத்த உடனே ஓட்டை போட்டுருவான்னு நினைக்காதீங்க. வெயிலுக்கு தாகத்தை தணிக்கிறேன்னு ஒரு 10 லிட்டர் கேனு தண்ணி கேனை கொடுத்த உடனே ஓட்டு போட்டுருவான்னு நினைக்காதீங்க. ஓட்டு வேற, மக்கள் வாங்கி சாப்பிட்றது வேற. இலவசமாக எதை கொடுத்தாலும் நம்ம மக்கள் வாங்கி குடிப்பேன். ஆட்டு மூத்திரத்தை கூட இலவசமாக கொடு, மாட்டு மூத்திரம் இலவசமாக கொடு, வரிசையில் குடிப்பாங்க. இதை குடிச்சா ஆண்மை அதிகரிக்குன்னு கொடுங்களேன், கண்டிப்பாக ஒன்று குடிப்பாங்க. அதை ஓட்டாக போட மாட்டாங்க. ஓட்டு போடுறதுக்கும் நீங்கள் பொருட்களை அள்ளி கொடுக்குறதுக்கும் சம்மந்தமே இல்லை. கொள்கை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கொள்கைக்கு ஓட்டு போடுறவன் அந்த கொள்கையிலேருந்து அந்த கொள்கையை நீர்த்து போகிற வரைக்கும் எங்கேயும் ஓட்டு போடுவான். அப்படி ஒரு கொள்கை அப்படின்னு ஒன்று இது வரைக்கும் நடிகர் விஜய் அவர்கள் சொல்லவே இல்லை. சொன்னால் மட்டும்தான் இப்படி ஒரு கட்சி இருக்குது, இந்த கட்சிக்கு இதுதான் கொள்கை, இந்த கொள்கைப்படி தான் ஆட்சி நடக்க போகுது, இந்த கொள்கை என்னவோ அது நம்ம நாட்டுக்கு தேவையோ நம்மளுக்கு தேவையோ அப்படிங்கிற முடிவை மக்கள் எடுப்பாங்க. எடுத்தாதான் இந்த மீடியாக்கள் எழுதுறது போல வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா உங்களுடைய கருத்து என்னங்கிறதை மறக்காம கீழே போட்டு விடுங்க, பார்க்கலாம்.
இங்கே எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் கொடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களால் வெறும் 10 ரூபாயில உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? முடியும். அதுவும் எங்களோட நாம் மீடியான்ற வெப்சைட்டில் உங்களோட பிஸ்னஸை வெறும் 10 ரூபாயில ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.